கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் ஆமோஸ் 9:14, என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புவேன். இதுதாங்க இன்றைக்கி நமக்கு ஆண்டவர் தருகிற வசனம். நீங்கள் என்ன சிறையிருப்பில் இருந்தாலும் கர்த்தர் இன்றைக்கு திருப்புவேன் என்று சொல்லி வாக்கருளுகிறார். அதே வசனத்தின் பிற்பகுதியில் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் பாழான நகரங்களை கட்டி அவைகளில் குடியிருந்து திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளுடைய பழரசத்தை குடித்து தோட்டங்களை உண்டாக்கி அவைகளின் கனிகளை புசிப்பார்கள். எவ்வளவு அருமையான வசனம் பாருங்க. ஆமாங்க, கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் எப்போ ஏற்பட்ட சிறையிருப்பில் வாழ்ந்தாலும் இனி அவ்வளோதான் சொல்லி நீங்கள் சோர்ந்து போய் இருந்தாலும் கர்த்தர் உங்களை இந்த வார்த்தையை கொடுத்து உயிர்ப்பிக்கிறார். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. பல ஆண்டுகள் ஆயிற்று, என் வாழ்க்கை மாறுமா என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. சர்வ வல்லவர் நம் அருகே இருக்கிறார். பெரிய காரியங்களை செய்ய காத்திருக்கிறார். அவர் பாதத்தில் அமர்ந்து இருந்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுவோம். சங்கீதக்காரன் இவ்வாறு 126ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தில் சொல்கிறார், சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும்போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம். ஆமாங்க, இந்த சிறையிருப்பு நம்மளை விட்டு நீங்குகிற வேளையில் நாம் யோசித்து பார்ப்போம், நம்ம காண்கிறது கனவா அல்லட்டு நினைவா என்று சொல்லி நம்ம யோசிப்போம். அந்த அளவுக்கு கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை மாற்ற காத்திருக்கிறார். ஒரு சகோதரி 5க்கும் 10க்கும் அல்லாடி மிகவும் கஷ்டமான கடினமான வறுமையில் வாழ்ந்து வந்தாங்க. ஒரு பக்கம் நோய், இப்படியாய் கவலைப்பட்டு இருந்த வேளையில் கணவருக்கு ஒரு நல்ல கம்பெனியில் ஏஜெண்ட் வேலை கிடைத்தது. அதன் மூலமாக நல்ல வருமானம். அப்போது நிறைய பணம் கையில் வருமானம் வரச்சில ரொம்ப யோசித்தாங்க, இது நம்ம காண்கிறது கனவா அல்லது நனவா அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே கிள்ளி பார்த்து கொண்டாங்க. அவங்க தேவனுடைய பிள்ளை. ஆனால் கர்த்தர் ஜெபித்தது நிமித்தம் இந்த நிலைமையை மாற்றி அவங்க வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டார். இன்றைக்கு உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் சிறையிருப்பை மாற்றி ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். அவர் பாதத்தில் காத்திருந்து பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக.